துரையே, தங்களின் கட்டளைப்படி அந்த யூதர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த இயேசு நசரேயனை ஏரோது அரசரிடம் கொண்டு சென்றார்கள். அவரையும் விசாரித்து விட்டு தான் கேட்ட கேள்விகளுக்கு பதில் ஒன்றும் சொல்லாமல் இருந்ததாலும் அவர் மேல் குற்றம் எதுவும் இல்லாமல் இருந்ததாலும் அவரை ஒரு பைத்தியக்காரன் என எண்ணி அவர் மேல் ஒரு சிவப்பு அங்கியை போர்த்தி மீண்டும் தங்களிடமே அனுப்பி வைத்துள்ளார் துரையே.
நியாயத்தை கடைபிடித்திருக்கிறார் அந்த ஏரோது. இந்த குருக்கள் அந்த இயேசுவின் மீது எவ்வளவு கொடூர பகை வைத்திருக்கிறார்கள். நான் விசாரித்தவரை அந்த இயேசுவிடம் எந்த குற்றமும் இல்லை. பிறகு எப்படி அவருக்கு மரண தீர்ப்பளிப்பேன்? நான் என்ன செய்ய போகிறேன்?
துரையே, தாங்கள் மனைவியிடமிருந்து ஒரு அவசர கடிதம் வந்துள்ளது துரையே.
அதை இப்படி கொடு. பிரியமான கணவருக்கு வணக்கம். என்னுடைய வார்த்தைகளுக்கு சிமை வடிப்பீர்கள் என்று நம்பி கடிதம் எழுதியுள்ளேன். இன்று அதிகாலை யூதர்கள் ஒரு நீதிமானை தங்களிடம் கொண்டு வந்தார்களே, அவரை குறித்து ஒரு பயங்கர கனவு கண்டேன். அவர் உலகத்தை அழியும்படி கட்டளையிட்டார். அப்படியே உலகம் அழிந்தது. பிறகு உலகம் உண்டானது முதல் இறந்தோர் அனைவரும் உயிர் பெற்று வரும்படி கட்டளையிட்டார். அவ்வாறே அனைவரும் உயிர் பெற்றார்கள். அவர்கள் நல்லவர்கள் ஒரு பக்கமும் கெட்டவர்கள் மறுபக்கமும் பிரிக்கப்பட்டார்கள். நல்லவர்கள் மகிழ்ச்சியோடு காணப்பட்டார்கள், கெட்டவர்களோ எரியும் நெருப்பில் தள்ளப்பட்டார்கள். அதில் நீங்கள் இருக்க கண்டு திடுக்கிட்டு கண் விழித்தேன். ஆகவே இந்த யூதர்களுக்கு பயந்து நீர் தவறி தீர்ப்பு வழங்க வேண்டாம் என்று தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு தங்கள் அன்பு மனைவி குளோபதியா. ஆணவம் கொண்ட யூதர்கள் ஒருபுறம், என் மனைவியின் நியாயமான வேண்டுகோள் மறுபுறம். இந்த சிக்கலில் இருந்து நான் எப்படி விடுபடப் போகிறேன் புரியவில்லையே. எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. பாஸ்கா காலங்களில் யூதர்களின் விருப்பப்படி கைதி ஒருவரை விடுதலை செய்வது என் வழக்கம் அல்லவா? அதன்படி அந்த இயேசுவை விடுதலை செய்து விட்டால், ஆம், அப்படியே செய்கிறேன்.